ஒரு மீனவன் அவன் விசுவாசமான நாயுடன் கடற்கரையில் மணல் தோண்டிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் சிரமம் இருந்தாலும் மனதில் நம்பிக்கை மட்டும் நிரம்பியிருந்தது. அந்த நேரத்தில் திடீரென ஒரு பைத்தியம் பாட்டி அங்கே வந்தாள். அவள் சிரித்துக்கொண்டே மீனவனின் உழைப்பை கேலி செய்தாள். ஆனால் மீனவன் கவலைப்படாமல் தனது தோண்டுதலைத் தொடர்ந்தான். சில நிமிடங்களில் அவனுடைய கரம் மணலுக்குள் மின்னும் ஒரு தங்கக் குடத்தை தொட்டது. அதைக் கண்டதும் அவனது கண்கள் ஆச்சரியத்தில் பிரகாசித்தன. அந்த குடத்தை வீட்டிற்கு கொண்டு வந்தான். அதை திறந்தபோது அதனுள் ஒரு மாயமான தேங்காய் செடி முளைத்துக் கொண்டிருப்பதைக் கண்டு வியப்பில் மூழ்கிப் போனான். அந்த செடியை கடற்கரையில் நட்டான். சில நாட்களில் அது வானத்தை தொட்டு திகழும் ஒரு பெரிய தேங்காய் மரமாக வளர்ந்தது. பசுமையாக கனி கொடுத்த மரத்தை பார்த்து மீனவன் மகிழ்ச்சியில் குதித்தான். ஆனால் அதே பைத்தியம் பாட்டி மீண்டும் வந்தாள். அவள் கோபத்தில் அந்த மரத்துக்கு தீ வைத்தாள். சில நிமிடங்களில் முழு மரமும் கருகி சாம்பலானது. அதை பார்த்த மீனவன் நெஞ்சு உடைந்து அழுதான். ஆனாலும் யாரும் இந்த வீடியோவை லைக் செய்யவோ சப்ஸ்கிரைப் செய்யவோ இல்லை.